வணக்கம் ஜோதிட நண்பர்களே இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாக போகிறார் ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் வருடம் வரை அதாவது அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் பாத்தீங்கன்னா சனி பகவான் மீனராசியில் பயிற்சிக்க போகிறார் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா கிரகங்கள்ல மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகமாக கருடப்படுகிறார் அதே போல ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா செய்த கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாகவும் கருதப்படுகிறார் அதே போல சனி பகவான் பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிற இடமும் சரி பார்க்கிற இடங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபரின் கருமாக்கேற்ற பலன்களை தரக்கூடிய கிரகமாக இருக்கிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது அவர் இருக்கிற வீட்டுல இருந்து மூணாம் வீடு ஏழாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டை பார்ப்பார் இந்த சனி பயிற்சினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நன்மை அளிக்கும்ங்கறத பற்றியும் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாகுங்கறத பற்றியும் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம் பொதுவாகவே சனி பகவான் பாத்தீங்கன்னா தனது சொந்த வீடான கும்பராசில இருந்து விலகி குருவுடைய வீடான மீன ராசிக்கு பயிற்சியாக போகிறார் இதனால பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உருவாகுங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கும்பம் கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இரண்டாம் வீட்டுக்கு பேர்ச்சியாக போகிறார் சனி பகவானின் பார்வைன்னு பார்க்கும்போது நான்காம் வீடு எட்டாம் வீடு மற்றும் பதினோராம் வீடு மேலே சனி பகவானின் பார்வை வில போகுது பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி நடந்து கொண்டே இருக்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாத சனி நீ நடக்க போகுது இந்த சனி பகவானின் பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் சீராக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு உங்களோட செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம் நிறைய விஷயங்களை மன அழுத்தத்தில் ஈடுபட்டுட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு இனி வெற்றிகள் நிச்சயமாகவே நீங்க காண முடியும் அடுத்த ஒரு இரண்டரை வருடங்கள் பாத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க பொறுமையை கடைபிடித்தால் மட்டுமே போதுமானதுன்னு சொல்லலாம் எந்த விஷயங்களையும் அவசரமாக செயல்படுவதை நீங்க தவிர்த்து கொள்ளணும் உங்களுக்கு சவால்கள் இருந்தாலும் இறுதியில் வெற்றிகளை நிச்சயமாகவே கும்பராசிக்காரங்க பார்க்க முடியும்னு சொல்லலாம் இதுக்கு முன்னாடி பெற்ற அனுபவங்கள் மூலியமா இனி செய்ய போகிற காரியங்களை நீங்க வெற்றிகைகளை காண முடியும் உங்களுடைய பழக்க வழக்கங்களை பல மாற்றங்கள் நிச்சயமாகவே உருவாக கூடும் சொல்லலாம் புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமெல்லாம் இனி கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே உருவாக கூடும் குறிப்பா பாத்தீங்கன்னா புதிய வீடு வாகனங்கள் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகமெல்லாம் இனி அதிகமாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உருவாகும் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் மன அழுத்தங்கள் படிப்படியாக இனி குறையக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு திருமணத்துல இருந்து வந்த தடைகள் அனைத்துமே இனி நீங்க திருமணம் உறுதியாக கூடிய வாய்ப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு உருவாகும் சொல்லலாம் உங்களுக்கு ஏற்ற நல்ல வரன் நிச்சயமாகவே அமையக்கூடும் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கக்கூடும் குடும்ப ஒற்றுமை நிச்சயமாகவே அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம் வாழ்க்கை துணை கட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே நீங்கள் இனி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாகவே அமையக்கூடும் சொல்லலாம் குடும்ப நபர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சுக்கு முக்கியத்துவம் இனிமேல் இனி நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம் சனி பகவானின் அருளால் இனி உங்களுக்கு வெற்றிகளை நிச்சயமாகவே நீங்கள் காண முடியும் நீங்களும் பாத்தீங்கன்னா அதிகமாக சுபகாரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் உங்களுக்கு சுப செலவுகளும் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாக வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி போடக்கூடிய யோகங்களாம் இனி கும்பராசிக்காரங்களுக்கு உருவாக சொல்லலாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டு நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் நிச்சயமாகவே அமையக்கூடும் உங்களுக்கும் பாத்தீங்கன்னா படிப்படியாக மன அழுத்தங்கள் இனி விலக கூடும் சொல்லலாம் சமூகத்துல நல்ல பேரும் மதிப்பும் இனி உங்களுக்கு உயரக்கூடும் கணவன் மனைவி எல்லாம் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாகவே உருவாக கூடும் சொல்லலாம் இழந்த பணம் திருப்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இனி கும்பராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் தொழில் ரீதியாக இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெதுவாக சீராக கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு புதிய முயற்சிகள் நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பாகவே வெற்றியை காண முடியும் இருந்தாலும் சில கால தாமதத்துக்கு பிறகு உங்களுக்கு அந்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு பழைய திட்டங்களில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் பொதுவாகவே கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா புதிய கடனை வாங்குறது முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் அதே போல நீங்களும் மற்றவங்க கிட்ட பணம் கொடுக்கல் ஏதாச்சும் வாங்கிட்டு இருந்தாலும் அதையே தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் இல்லைன்னா பணத்தை கொடுத்து இழக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் அதே போல வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஆதரவு இனி உயரக்கூடும் சொல்லலாம் உங்களுக்கு சிறப்பான தொழில் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா அனுபவம் கிட்ட நீங்க இருக்கும் நபர்களுக்கு தகுந்த நல்ல வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயமாகவே அமையக்கூடும் நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு வேலையில இருந்து வந்த சிக்கல்கள் மன அழுத்தங்கள் எல்லாம் இனி படிப்படியாக உங்களுக்கு குறையக்கூடும் சொல்லலாம் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இனி கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் அதே போல தனிப்பட்ட முயற்சியினால் அதிக உயர்வுகளை இனி கும்பராசிக்காரங்க பார்க்க முடியும் மேல் அதிகாரிகள் கட்ட உங்களுக்கு பாராட்டுகள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகளோ இல்ல ஊதிய உயர்வுகளோ நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் அதே போல் உங்களோட திறமைகளை வளர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மெதுவாக முன்னேற்றத்தை நிச்சயமாகவே கும்பராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் சொத்துக்கள் வாங்கும் யோகம் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் இருந்தாலும் கவனத்துடன் நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் நிச்சயமாகவே சுப செலவுகள் உங்கள் வாழ்க்கையில் இனி நடைபெறும் சொல்லலாம் வருமானம் அதிகமாகவே இருந்தாலும் சில சில செலவுகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாகக்கூடும் சிக்கனத்தை நிச்சயமாகவே அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் கும்பராசிக்காரங்க கடை பிடிக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் குறிப்பாக புதிய கடன் நீங்கள் வாங்கவே கூடாது புதிய முதலீடுகள் செய்யறதாக இருந்தாலும் கவனத்துடன் செய்யறதும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க நிச்சயமாகவே பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் செலுத்திட்டு வரது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் செலவுகளாம் உங்களோட கட்டுக்குள்ளே இருக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாகவே காண முடியும் மன அழுத்தம் பதத்தம் போன்ற விஷயங்களெல்லாம் உங்களுக்கு படிப்படியாக விலகக்கூடும் சொல்லலாம் குறிப்பாக இந்த காலகட்டம் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் நீங்க அதிக கவனம் எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லலாம் நடைப்பயிற்சி தியானம் போன்ற விஷயங்களையும் யோகா போன்ற விஷயங்களையும் நீங்க ஈடுபடும் உங்களுக்கு மன அழுத்தங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காயங்கள் விபத்துகள் போன்ற விஷயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் இருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் கும்பராசிக்காரங்களுக்கு அடுத்த ஒரு ரெண்டரை வருடங்கள் நிச்சயமாகவே இருக்காது இருந்தாலும் கவனம் உங்களுக்கு அதிகமாகவே தேவைப்படும் குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னா இனிமை உங்களுக்கு அதிகரித்தாலும் சின்ன சின்ன மோதல்கள் நிச்சயமாகவே இருக்கும் சொல்லலாம் மனக்கசப்புகள் இருந்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடும் சொல்லலாம் ஒற்றுமை மேலங்கக்கூடும் உங்களுடைய பெற்றோர்களின் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பாத்தீங்கன்னா நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் உறவுகளில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் மன அமைதி உங்களுக்கு நிச்சயமாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையக்கூடும் உங்களோட படிப்பு சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம் அதே போல் புதிய விஷயங்களில் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் பழைய பிரச்சனைகள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது மன அழுத்தங்கள் போன்ற விஷயங்களை இருந்து வ மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இனி புத்துணர்ச்சியாக உணர்ச்சியாக நீங்க காண முடியும் சொல்லலாம் ஆசிரியரின் வழிகாட்டின்படி நீங்க நடந்து கொள்ளும்போது அதிக வெற்றி வாய்ப்புகளை இனி கும்பராசிக்காரங்க மாணவர்கள் பாத்துக்கிட்டு வர முடியும் விளையாட்டு துறையில் இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் நிச்சயமாகவே நீங்கள் காண முடியும் டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கும் மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் நீங்கள் கண்டிப்பாகவே காண முடியும் எதிர்காலத்துக்காக இந்த காலகட்டம் அதிக முயற்சிகளை பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க மாணவர்கள் நிச்சயமாகவே நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு வருவீங்க இறுதியில் வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பார்த்துக்கிட்டும் வருவீங்க பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இரண்டாம் வீட்டுக்கு வர சனி பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதிக முன்னேற்றங்களும் மன அமைதியும் நிச்சயமாகவே நீங்க காண முடியும் சொல்லலாம் சனி பகவானின் பார்வையினாலும் உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கும்பராசிக்காரங்களுக்கு நிச்சயமாகவே அமையக்கூடும் நன்றி இப்போ நான் சொன்ன எல்லா பலன்களும் பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்